ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இது பிளான்ட் வைக்கிற இது ஸ்டாண்டு தான் வந்து பார்க்க போகிறோங்க. நம்ம வெளியே வாங்க போனோன்னா அந்த ஸ்டாண்டெல்லாம் வந்து 500 ரூவா 600 ரூவா அப்படி சொல்கிறாங்க. ஆனால் குறைஞ்ச ரேட்லேயே நம்ம வீட்டிலே பண்ணலாங்க, ஈஸியாக, ரொம்ப ஈஸி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 2 கப்பு சிமெண்ட் எடுத்திருக்கேங்க, 1 கப்பு மணல். இந்த பதத்துக்கு குழச்சி எடுத்துக்கிடணும். அடுத்து ஒரு பக்கெட்டு, நம்ம வீட்டில் இருக்க பொருளை எல்லாம் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம் பாருங்கள். ஒரு சாதா ஒரு பக்கெட்டில் வந்து சைடில் ஆயிலு நம்ம யூஸ் பண்ணி தேவையில்லாத, நான் பாம் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஆயில் தேவைன்னா, இது வேஸ்ட் ஆயில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நல்லா அந்த சைடெல்லாம் தடவி விட்டுட்டு, இந்த இது நம்ம சிமெண்ட்டும் மண்ணும் இங்கே போட்டு குழச்சி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா போட்டு நல்லா குத்தி அமுக்கி விடணுங்க. ஏன்னா பபுள்ஸ் இருக்கும், ஏர் உள்ளே போய் நின்று இதாயிரும். அதனால் நல்லா தட்டி பக்கெட்டை நல்லா தட்டி விட்டு நல்லா ஆட்டி குலுக்கி இது பண்ணிவிட்டு இது 3 இது பிளாஸ்டிக்கு இந்த இது வந்து ரொம்ப சீப்பு தாங்க இந்த பைப்பு. இது வந்து ஹைட்டு நான் வந்து எடுத்திருக்கிறது 21 இன்ச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு எடுத்துக்கிடலாம். நான் 3 இது பண்ணியிருக்கேன். ஒன்று 21 இன்ச்சு, ஒன்று 22, ஒன்று வந்து 9 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். சின்ன கட்டையாக உள்ள ஸ்டாண்டு மாதிரி பண்ணுற மாதிரி. அது ஒரு நாள் தாண்டி பாருங்கள், நம்ம லைட்டாக தட்டி கொடுத்தாலே போதுங்க, அழகாக கலந்து வெளியே வந்துடுது. இது சைடை லைட்டாக தட்டிட்டு அடியிலையும் தட்டிட்டு மெதுவாக அப்படி பிடிச்சி தூக்கணுன்னு வைங்க, அழகாக வந்துடுது. பார்த்தீங்களா, அழகான ஸ்டாண்டு, நம்ம வீட்டில் பண்ணுற ஸ்டாண்டு. வீட்டில் கார்னரில் இல்லை ஃப்ரண்டில், நான் ஃப்ரண்டில் தாங்க வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே கார்னரில் வச்சு கூட நம்ம எதுவும் பிளான் பண்ணி வைக்கலாம். அதை நம்ம வெளியே எடுத்துட்டு திரும்ப அப்படியே வச்சு நான் ஒரு 3 நாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சேங்க, நல்லா செட் ஆகட்டும்னு தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கு பிறகு நம்ம எடுத்து 3 டேஸ் தாண்டி எடுத்து அதை அழகாக பெயிண்ட் பண்ணலாங்க. பெயிண்ட் பண்ணுனா இன்னும் நல்லாயிருக்கும். நான் பெயிண்ட் பண்ண டைமே கிடைக்க மாட்டேங்க, அதனால பெயிண்ட் பண்ணாமலே அப்படியே தூக்கி வச்சுட்டேன். எனக்கு பெயிண்ட் பண்ணணுங்க. பெயிண்ட் பண்ணின பிறகு உங்களுக்கு ஒரு நாள் காமிக்கிறேன். இதாங்க அழகான ஸ்டாண்டு, 3 ஸ்டாண்டு பண்ணிட்டேங்க. குறைஞ்ச செலவு, பைப்பு ரேட்டு ரொம்ப சீப்புங்க. இந்த பாருங்கள் எப்படி ஒரு ஸ்னேக் பிளான்ட்டு தூக்கி வச்சுருக்கேன்னு. வீட்டுக்கு 2 சைடும் ரெண்டு டோருக்கு 2 சைடுலேயும் வச்சுருக்கேன். ரொம்ப சீப் ரேட்லேயே நம்மளே பண்ணிடலாம் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.